இயேசுவின் சீஷரான பேதுரு இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, ஒருவன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் நான் எத்தனை தரம் அவனை மன்னிக்க வேண்டும் என்றான். அதற்கு இயேசு 7 70 தரம் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி, எஜமான் ஒருவன் தன்னிடத்தில் கடன் பட்டவனை நோக்கி, உன் பெண்ஜாதி பிள்ளைகளை விற்றாவது என் கடனை திருப்பி செலுத்து என்று கடினமாக பேசினான். அதற்கு கடன்பட்டவன் தாழ விழுந்து, ஆண்டவனே, பொறுமையாயிரும், சீக்கிரமாகவே கடனை திருப்பி தருகிறேன் என்று கெஞ்சினான். அவனுடைய எஜமான் அவனுக்கு மனம் இறங்கி அவன் கடனையெல்லாம் மன்னித்து அவனை அனுப்பிவிட்டான். அவன் புறப்பட்டு போகிற வழியில் தன்னிடத்தில் கடன் பட்டவனுடைய கழுத்தை நெரித்து, நீ உடனே கடனை திருப்பி தர வேண்டும் என்று பலவந்தப்படுத்தினான். இதை கேள்விப்பட்ட எஜமான் அவனை அழைத்து, நான் உன் கடனை உனக்கு மன்னித்து இரங்கினது போல நீயும் அவனுக்கு மன்னிக்க வேண்டாமா என்று சொல்லி, இவன் என் கடனை திருப்பி செலுத்தும் வரை இவனை காவலில் வையுங்கள் என்று உத்தரவிட்டான். இதே போல நீங்களும் மற்றவர்களுடைய குற்றங்களை அவர்களுக்கு மன்னிக்காவிட்டால் உங்கள் குற்றங்களை நானும் மன்னிக்க மாட்டேன் என்றார். ஆகவே இயேசு கிறிஸ்து உங்கள் தப்பிதங்களை மன்னிக்க வேண்டுமானால், உங்கள் ஜெபத்தை கேட்க வேண்டுமானால், உங்கள் காணிக்கைகளை அங்கீகரிக்க வேண்டுமானால், நீங்களும் மற்றவர்களுடைய குற்றங்களை அவர்களுக்கு மன்னியுங்கள். ஆமேன்.